ஃபெஸ்டிவல் டைம்ல ஒரு வீட்டுக்கு கொடுத்து விடுறோம்னா கூட நல்ல பார்வையா இருக்கும். சரியான பீஸு தெரியுதுங்களா? இந்த ரைஸும் இப்போ ஃபெஸ்டிவலுக்கு ஃபங்க்ஷன் ஆர்டர்ஸு, பர்த்டே ஃபங்க்ஷன்ஸு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஆர்டர்ஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லா வரும் டேஸ்ட்.
பிரியாணியோட கலரு பதம்.
சூடான பிரியாணியோட சில்லுன்னு தயிர் பச்சடி வச்சு உலகம் முழுவதும் இருந்து நம்ம வீடியோ நிறைய பேர் பாக்குறீங்க. உங்க அனைவருக்குமே என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்னைக்கு என்னன்னு வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு கிறிஸ்துமஸ் வர போறது இல்லைங்களா, அதனால சூப்பரான ஒரு ஜம்போ சிக்கன் பிரியாணிங்க. ஃபெஸ்டிவல் டைம்ல மட்டும்தான் இந்த மாதிரி பிரியாணி நாங்க செய்வோம். அது அவ்வளவு டேஸ்டா இருக்கும். அது எப்படி செய்யறதுங்கிறத டீட்டெயில்டா ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு சொல்ல போறேங்க. நாளைக்கு கிறிஸ்துமஸ்க்கு இந்த பிரியாணி செஞ்சு உங்க ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் கொடுத்து ஷேர் பண்ணி ஹாப்பியா கிறிஸ்துமஸை கொண்டாடுங்க. அன்பை உலகம் முழுவதும் பரப்புவோம். அரிசியை அளந்துங்க ஒரு பாத்திரம் ஃபுல்லா. இது ஃபர்ஸ்ட் நம்ம அரிசிக்கு தண்ணி அளந்துக்கலாங்க. இந்த பாத்திரத்துக்கு ஃபுல்லா இருந்துச்சு 1 கிலோ அரிசி. இதுல 1க்கு 1.5 வைக்கணும், ஒன்னு ஃபுல்லா ஒன்னு பாதி வைக்கணும். அப்படியே நீங்க வச்சிடலாம். இன்கேஸ் உங்க வெயிட் மிஷின் வச்சு பாக்குறதா இருந்தா என்ன பண்ணுங்க, இது ஃபுல்லா இருக்கிற தண்ணி எவ்வளவு அளவுன்னு எடுத்துங்க. அப்போ இதுல பாதி எவ்வளவு, ஒரு 1300 இருக்குன்னு வச்சுங்களேன். இதுல பாதி 650 ml நம்ம எடுத்து போட்டோம்னா கரெக்டா இருக்கும். சின்ன மிஸ்டேக் கூட நடக்காது. இது ஒரு சின்ன ஐடியாக்காக தான் சொல்றேன். பட் அவ்வளோ ஷார்ப்பா பார்க்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். 1க்கு 1.5 அந்த தண்ணியை நான் இப்போ அளந்து இதுல ஊத்திட்டேங்க. இதை வந்து நம்ம ஹீட் பண்ணிக்கலாங்க. ஓகே, இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சிடலாங்க. பாத்திரத்தை வச்சுக்குவோம். ஆயில் பார்த்தீங்கன்னா 150 mlங்க. எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படாதுங்க, ஆயிலை குறைச்சிட்டேன்னு. நெய் ஊற்ற போறேன் 150. ஸோ 150 ஆயிலை நான் ஆட் பண்ணிடுறேன். இதுவே போதும். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா 400 கிராம் வெங்காயம் இந்த டிஷ்ஷுக்கு நம்ம எடுக்க போறோம். இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் பிரியாணி, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் என்ன பண்ண போறேன்னா 400 கிராம் வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிட போறேங்க. இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணுங்க, சரிங்களா? அது வரையும் வதங்கட்டங்க. எல்லாம் நீங்க நினைக்கலாம், நீங்க எப்பவுமே பூண்டு தானே முத போடுவீங்க, இன்னைக்கு வெங்காயத்தை போட்டிருக்கீங்களான்னு நினைக்கலாம். இந்த பிரியாணியில பாத்தீங்கன்னா இது வந்து கோல்டன் ப்ரௌன்ல வரணும். இதோடய நம்ம முந்திரியும் போட்டு வறுக்க போறோம். இது ரெண்டுத்திலுமே நம்ம பாதி அளவுக்கு எடுத்து கடைசியா பிரியாணி தம் போடும்போது மேல போடணுங்க. போட்டு தம் போட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பிரியாணி. ப்ரௌனிஷா நம்ம வதக்க போறதுனால தான் நான் இந்த டைப்ல வந்து கட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? இதை அப்படியே பரப்பி விட்டுருவோம், நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தை வதக்க போட்டுட்டோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம ரைஸை ஊற வச்சிடலாங்க. 2 தண்ணி நல்லா அலசிங்க. 2 தண்ணி அலசி 3வது தண்ணியில அப்படியே விட்டுருங்க. ஓகேங்களா? எப்பயும் சொல்றேன், போட்டு பிணைஞ்சிடாதீங்க. 2 தண்ணி நல்லா அலசிட்டு அப்படியே வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்க, பாதி பதம் வதங்கிடுச்சுங்க. லைட் பாருங்க, லைட்டா அங்கங்க கோல்டன் ப்ரௌன் தெரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், முந்திரி 50 கிராம் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாங்க. நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு. நல்லா ஃபெஸ்டிவல் பிரியாணியில் சூப்பராக இருக்கும். பாருங்க, இன்னும் நல்லா ப்ரௌனிஷ் ஆகணுங்க. அப்போதான் அது மேலே போடும்போது கரெக்டாக இருக்கும். நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சுங்க. இதில் வந்து சரி பாதி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. சரிங்களா? இது வந்து நம்ம மேலே போடுறது கரெக்டாக இருக்கும். பேலன்ஸ் இருக்கிறத இதில் வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இதில் இப்போ 150 கிராம் பூண்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 150 கிராம் தோல் உரிச்சு அரைக்கணுங்க. அந்த பூண்டு ஆட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம சேனலை கண்டினியூஸாக பார்க்கறதுனால தெரிஞ்சிருக்கும். இந்த பூண்டு வந்து நல்ல பொன்னிறமாக வதங்கணும். ஆல்ரெடி ஆனியன் வதங்கிட்டதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே இந்த பூண்டுமே வதங்கிடுங்க. நல்லா அப்படியே சேர்த்து வதக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு நம்ம போட்டு வதக்கிட்டோங்க. இந்த ஸ்டேஜில் பட்டை கிராம்பு ஏலக்காய் பாருங்க. 5 கிராம் பட்டை, 2 கிராம் ஏலக்காய், 1 கிராம் கிராம்பு எடுத்திருந்தேன். அதுல சரிபாதி வந்து 2 துண்டு பட்டை, 2 துண்டு பட்டை, 4 ஏலக்காய், ஒரு 6 கிராம்பு இதுல போட்டுறேன். பேலன்ஸ் இருக்கு பாருங்க சரிபாதி, அதை நான் இது போல அரைச்சி வச்சிருக்கேங்க. அந்த மொத்தம் 8 கிராம் எடுத்தோம்னா பட்டை கிராம் ஏலக்காய், அதுல வந்து பாதி மட்டும் இப்போ போட்டுட்டேன். மீதி வந்து அரைச்சி வச்சிருக்கிறது ஃபைனலா போடலாம். நல்லா வாசமா இருக்கும் பிரியாணி. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஐடியாஸ் வந்து இந்த ஸ்பெஷல் பிரியாணியை வந்து இன்னும் ஸ்பெஷலா மாத்துங்க. தோல் சீவி அரைக்கணும். 100 கிராம்ங்க இஞ்சி, அதையும் நான் இப்போ ஆட் பண்ணிடுறேன். பாருங்க, நல்லா வதக்கணுங்க, பச்சை வாடை போயிடணும். நம்ம ஜென்ரலாக 300 ml ஆயில டைரெக்டாக ஆட் பண்ணிடுவோம். அதனால வந்து நம்ம வந்து வதக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 150 கிராம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். பேலன்ஸ் வந்து நெய் மேலே கொடுக்க போகிறோம். அதுவும் 150 கிராம் கொடுக்க போகிறோம். ரொம்ப நல்லா இருக்கும் பிரியாணி. பட் அதுக்குள்ளே நம்ம இருக்கிற ப்ராசஸ் எல்லாம் இந்த ஆயிலே முடிச்சிருவோம். ஜஸ்ட் ஃபெஸ்டிவலாக, அதே போல் ஃபெஸ்டிவலுக்கு ஃபங்க்ஷன் ஆர்டர்ஸு, பர்த்டே ஃபங்க்ஷன்ஸு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஆர்டர்ஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப நல்லா வரும் டேஸ்ட்டு. பாருங்க, நல்லா வதங்கிடுச்சுங்க இஞ்சி. இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கின பின்னாடி தக்காளி ஆட் பண்ணலாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா 300 கிராம் நான் எடுத்திருக்கேன். இந்த 300 கிராம் தக்காளியை வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். முடிஞ்ச அளவுக்கு நைஸாக கட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இப்போ இந்த தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அந்த தக்காளி வந்து தோல் பிரியிற வரைக்கும் வதங்கணுங்க.
ஏன் இதை நீங்க கமர்ஷியலா பண்ண வேண்டாம்னு சொல்றேன்னா, இதுல பால் இருக்கு, பாதாம் இருக்கு, முந்திரி இருக்கு, நெய் இருக்கு. இதெல்லாம் வாங்கி போட்டு சமைச்சு நம்ம விற்கலாம் முடியாது அந்த ரேட்டுக்கெல்லாம். அந்த ரேட்டுக்கெல்லாம் விற்றோம்னா வாங்கவும் மாட்டாங்க. ஸோ ஃபங்க்ஷன் ஆர்டருக்கு நம்ம வந்து பர்சனல் யூஸ் மட்டும் இந்த பிரியாணியை ட்ரை பண்ணுங்க. நல்லா இப்போ வந்து தக்காளி வந்து பாருங்க, தோல் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வந்துருச்சு. பாருங்க, தோல் நல்லா பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வந்துருச்சு இல்லைங்களா? இந்த ஸ்டேஜில் கிலோவுக்கு 20 கிராம் கொத்தமல்லி, 20 கிராம் புதினா நான் ஆட் பண்றேன். இந்த ஸ்டைல் பிரியாணிக்கு நான் 20 20 போடுறேன். நம்ம ஸ்டைல்னா ஒரு 15 15 போட்டால் கூட போதும். நல்லா இது மாதிரி வதக்கிங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த பிரியாணிலன்னு பார்த்தீங்கன்னா, பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்போ பீஸ்ன்னு சொல்லுவோம். பிரியாணியில எல்லா டைமும் இந்த மாதிரி பீஸ் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். அது காட்டுறீங்களா? ஜம்போ பீஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது எவ்வளோ ஒரு கோழியை 4 4 பீஸாக தான் போடுவோம். பார்த்தீங்களா? இது இப்படி போட்டு குக் பண்ணோம்னா ஃபெஸ்டிவல் டைம்ல ஒரு வீட்டுக்கு கொடுத்து விடுறோம்னா கூட நல்ல பார்வையா இருக்கும். அதில் உப்பு காரம்லாம் ஏறணும்னு நான் என்ன பண்ணியிருக்கேன், நல்லா கோடு போட்டிருக்கேன். ஒரு பிரியாணி அவ்வளோ அவ்வளோ சாப்பாடு வச்சு ஒரு பீஸ் வச்சு கொடுத்தோம்னா திருப்தியா இருக்கும். பரவாயில்லப்பா, இவங்க வீட்டுல இருந்து Christmas biriyani வந்துச்சு, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, பெரிய பீஸ்லாம் போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு உங்களுக்கு நல்ல பேரும் கிடைக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. மல்லி புதினா நல்லா மெர்ஜ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்றேன், 40 கிராம் கல்லுப்பு ஆட் பண்றேங்க. ஜென்ரலா 1 கிலோ அரிசிக்கு தம் பிரியாணிக்கு 40 கிராம் கல்லுப்பு கரெக்டா இருக்கும். இன்கேஸ் பத்தலைன்னா மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? நான் 40 கிராம் எடை வச்சு வச்சிருக்கேன், அதை இப்போ நான் ஆட் பண்ணிடுறேன். இது கூட நான் என்ன பண்ண போறேன், 100 ml தயிர். இந்த தயிர் நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா நல்லா கிரேவி வந்து நல்ல ஒரு கலருக்கு வந்துடும். இந்த தயிர் நல்லா மெர்ஜ் ஆகணுங்க. தயிர் நல்லா மெர்ஜ் ஆயிடுச்சுங்க. மசாலா பாருங்க, நல்ல ஒரு லைட் ப்ரௌன் கலர்ல வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம 12 கிராம் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணலாங்க. சரிங்களா? 12 கிராம் தனி மிளகாத்தூளும் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. ஓகே, 2 பச்சை மிளகாவையும் இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கீரை வேண்டாம், அப்படியே முழுசா ஆட் பண்ணிங்க. கீரைனா காரம் அதிகமாக போயிடும். இந்த பச்சை மிளகாவோட இந்த மிளகாத்தூள் போடும்போது சேர்த்து ஆட் பண்ணிட்டோம்னா கரெக்டாக வந்துருங்க அந்த பக்குவம். இப்போ எண்ணெய் மட்டும் லைட்டாக பிரிஞ்சு வரணுங்க. இந்த பச்சை வாசம் போய் இந்த கலர் வந்து நல்லா வந்த உடனே நெக்ஸ்ட் நம்ம சிக்கனை ஆட் பண்ணணுங்க. நீங்க நினைக்கலாம் எல்லா அளவுமே மாத்திருக்கேன்னு. ஏன்னா பாத்தீங்கன்னா 10 கிராம் மிளகாத்தூள் போடுவேன், 12 கிராம் போட்டுக்கிறேன். பச்சை மிளகா போட மாட்டேன் போட்டிருக்கேன். 150 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு போட்டிருக்கேன். ஏன் இவ்வளவு காரம் வந்து ஹெவியா கொடுத்துருக்கோம்னா எல்லாமே நெய் கொடுக்க போறோம். நெய் கொடுக்கும்போது என்னன்னா அந்த காரத்தெல்லாம் அடைக்கிடக்கூடாது. ஸோ 150 கிராம் நெய்க்கு நம்ம கொடுக்குறச்ச அது நல்லா வரும். இப்போ பாருங்க, மிளகாத்தூள் நல்லா பிரிஞ்சு ஷைனியா வந்துருச்சு. பாருங்க, இந்த மாதிரி ஆயில்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை இறக்கலாங்க.
அப்படியே சரியான பீஸு. ஒரு கோழியை 4 பீஸாக போட சொன்னேன், அப்படிதான் போட்டிருக்காங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்க அழகாக எப்படி வந்திருக்கு பாருங்க. ஒரு ஒரு பீஸும் மசாலாலாம் நல்லா கோட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி பாருங்க, லெக் பீஸும் கூட நல்லா கோட் ஆயிருக்கு. இந்த மாதிரி வரட்டுங்க. இந்த மாதிரி வத வரைக்கும் வதக்குங்க. வதக்கிட்டு நம்ம சுடு தண்ணியை ஆட் பண்ணிடலாங்க. பார்த்தீங்களா மசாலாலாம் எவ்வளோ சூப்பராக கோட் ஆயிடுச்சு பாருங்க. சரியான பீஸு. இந்த ஸ்டேஜ் வரணுன்னு பிரியாணி மசாலாவை நம்ம ஆட் பண்ணிடலாங்க. அதாவது பேலன்ஸ் பட்டை கிராம்பு ஏலக்காய் வச்சிருந்தால பாதி பாதி நம்ம தாளிப்பில் போட்டோம், மீதி இருக்கிறத இப்போ ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணி இது மிக்ஸ் பண்ணிங்கனாவே நல்லா வந்து பிரியாணிக்கு இன்னும் சூப்பரான ஒரு வாசம் வரும். இதையும் நம்ம ஆட் பண்ணிட்டு சுடு தண்ணி உடனே ஆட் பண்ணிடணுங்க. அதை போட்டு ரொம்ப நேரம் கிண்ட வேணாம். பட்டை கிராம்பை போட்டு அரைச்சதை போட்டு ரொம்ப நேரம் கிண்ட வேணாம். உடனே நம்ம ஹாட் வாட்டரை ஆட் பண்ணிடலாங்க. 1க்கு 1.5 தண்ணி வச்சோம் இல்லையா, அது நல்லா கொதிக்க வச்சுட்டேன். அந்த தண்ணியை வந்து நான் இப்போ ஃபுல்லாக அப்படியே கொடுத்துட்றேங்க. இது பாருங்க, ஒரு 5 நிமிஷம் இது நல்லா சலசலன்னு கொதிக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் இப்போ மூடியை போட்டுருவோம். இப்போ மூடியை போட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், இந்த பாதாம்லாம் தோல் உரிச்சு வச்சிருக்கேன் பாருங்க. இதில் கொஞ்சம் பாலை ஆட் பண்ணி ஆட் பண்ணி அரைச்சி கொண்டு வந்துட்டோம். வந்தவுடனே இதில் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம சிக்கனை கொட்டிட்டோங்க, மூடியை போட்டுட்டோம், அது கொதிச்சுட்டு இருக்கு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் கொட்டின உடனே நம்ம என்ன பண்ணிடணும்னு பார்த்தீங்கன்னா, ஊற வச்சிருக்கோம் பாருங்க. பிரியாணி குக் பண்ண ஆரம்பிச்சப்போ ஊற வச்சோம். அது ஒரு வடி பாத்திரத்தில் கொட்டி மாற்றிக்கலாம். ஏன்னா சுத்தமாக வந்து தண்ணி இருக்கக்கூடாதுங்க, ஒரு ட்ராப் கூட இருக்கக்கூடாது. அதனால கவனமாக ஒரு 5-10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வடித்து வச்சிடலாம். அப்படியே மசாலாவோடு சேர்ந்து அழகாக எப்படி கொதிச்சிருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் அரைச்ச அந்த பாதாம் பால் இருக்குல்ல, பாதாம் பால் 100 mlங்க, 100 ml பாலோடு அரைச்ச அந்த பாதாமை அழகாக இதை ஆட் பண்ணிடலாம். பாதாம் பால் ஆட் பண்ணிட்டோம். கையோட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லெமனுங்க, பெரிய சைஸாக இருந்தால் ஒரு பழம், சின்னதாக இருந்தால் 2 பழம். என்னங்க பாலை ஊற்றிட்டு பின்னாடி லெமனை ஊற்றுறீங்க திரிஞ்சு போயிடாதான்னு கேட்காதீங்க. இந்த மாதிரி ஸ்டேஜ்லலாம் அது ஒன்றுமே ஆகாது. வெறும் டைரெக்டாக பாலில் ஊற்றுனீங்கன்னா தான் பிரச்சனை. கொட்டிட்டோம். உடனே நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. வாங்க கிட்ட வாங்க, ரொம்ப கொதிக்கெல்லாம் வைக்கக்கூடாது. ஒரு கொதி வந்தால் போதும். பாருங்க, ஒரு கொதி வந்த கையோட அரிசியை நீங்கள் ஆட் பண்ணிடணும். இதுதான் ரொம்ப முக்கியம். பால் ஊற்றணும், லெமன் ஊற்றணும், உடனே அரிசி ஆட் பண்ணிட்டோம். சரிங்களா? தனியாக கொதிக்கக்கூடாது. இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான 2 வேலை இருக்குது. சரிங்களா? இந்த மூடி மூடட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க.
ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், ஒரு 2 மினிட்ஸ் கண்டினியூஸாக இருக்கட்டும். இந்த கேப்பில் நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான வேலை, கீழே வைக்க போகிற தவாவை ஹீட் பண்ணிக்கணும். மேலே போட போகிற கொட்டாங்குச்சியை கொளுத்தி ரெடி பண்ணிக்கணும். ஓகேங்களா? இந்த கொட்டாங்குச்சி எரியட்டும், இந்த கல் நல்லா சூடாகட்டும். அந்த 2 நிமிஷம் அந்த கொதிக்கிறதுல அரிசி அதுக்குள்ளே இது ரெடி ஆகிடும். தூக்கிட்டு போய் வச்சிடலாம். உள்ள கல்லும், அதாவது தோசை கல்லும் கொட்டாங்குச்சியும் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு முறை கிண்டி விட்டுடலாங்க. அரிசியை கொட்டின பின்னாடி ரொம்ப கவனமாக இருங்க. இந்த ஸ்டேஜில் தவாவை கொண்டு வந்து வச்சிடலாம். நல்லா சூடாயிடுச்சு தவா. இதை இப்படி வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன், ஒரு தவா கொண்டு வந்து இங்கே வச்சிடுறேன் பாருங்க. நல்லா ஹீட் ஆயிடுச்சு தவா. தவா ஹீட்டான கையோடு இதை தூக்கி இது மாதிரி வச்சிருவோம். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் பிரியாணியெல்லாம் குக் பண்ணும்போது கொஞ்சம் கூட இருக்கிறவங்களாம் ஹெல்ப் பண்ணுங்க. கொஞ்சம் கஷ்டம்தாங்க பிரியாணி குக் பண்ணுறது, எடுத்து கொடுக்க கொள்ள எல்லாம் ஆள் வேணும். ஸோ வீட்டில் இருக்கிறவங்க பிரியாணி குக் பண்ணிட்டு இருக்காங்கன்னா கொஞ்சம் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும்னா கேட்டு பண்ணுங்க. அது ஜென்ஸு குக் பண்ணாலும் சரி, லேடிஸ் குக் பண்ணாலும் சரி. ஓகே, இந்த ரைஸும் தண்ணியும் எப்படி கொதிச்சு வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வர ஸ்டேஜில் இந்த பீஸ்லாம் கரெக்டாக உள்ளே இருக்காங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நெய் கொடுங்க. இதுக்கு மேலே நம்ம கிண்ட முடியாது. இது வந்து 150 ml நெய், 100 ml நான் இப்போ ஆட் பண்ணுறேன். 50 ml biryani உடைக்கிறப்ப ஆட் பண்ணுறேன். சேம் டைம் இது பாருங்க, முந்திரியும் வெங்காயமும் சரிங்களா, இதுவும் மேலேயே நம்ம ஆட் பண்ணிடலாம். போட்டு எல்லாம் ஃபில் பண்ணிவிடுங்க. ஓகே, இந்த மாதிரி இருக்கும்போது தம் போட்டுற வேண்டியதாங்க. Very special Christmas biryani on the way. இப்போ பார்த்தீங்களா, கொட்டாங்குச்சியை மேலே கொளுத்தி விட்டேங்க. மசாலா கொதிச்சிச்சு, மூடியை போட்டோம், கொட்டாங்குச்சியை கொளுத்திட்டோம். ஃபயர் வந்து ஃபுல்லாக இருக்கு. ஃபுல்லாக இருக்கிற ஃபயரில் எப்போ குறைக்கணும்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இந்த சைட்லேருந்து ஆவி வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. வீட்டு அடுப்பில் கம்பல்சரி ஒரு 5லேருந்து 6-7 நிமிஷம் எடுக்கும். இது கமர்ஷியலுங்கனால ஒரு 2 நிமிஷத்தில் வந்துருச்சு. இப்போ நான் ஃபுல் சிம்மு கொண்டு போயிடுறேன். ஃபுல் சிம்மு கொண்டு போயிட்ட உடனே என்னன்னா கண்டினியூஸாக ஒரு 20 மினிட்ஸ் விட்டோம்னா அந்த பிரியாணி தம் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம 2:55க்கு பிரியாணி தம் போட்டோம். இப்போ 3:15 ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணுறேன், இதை ஆஃப் பண்ணிடுறேங்க. 3:25க்கு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா என்ன ஆயிருக்குங்கிறத பார்ப்போம்.
ஆல்மோஸ்ட் டைம் ஆயிடுச்சுங்க, 3:25 ஆயிடுச்சு. அந்த 3:25 ஆனதுனால இப்போ நான் ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ண போகிறோம். வா, அப்படியே அந்த வெங்காயம்லாம் மெல்ட் ஆகி சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், பேலன்ஸ் இருக்கிற 50 நெய் அதையும் நான் இப்போ ஆட் பண்ணிடுறேன். இல்லை போட்டு தம்மை உடச்சிடலாம்.
எப்பவுமே செக் பண்ணால் என்ன ஆகக்கூடாது, கீழே அடியோ தண்ணியோ எதுவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. தீயில தெரியுதுங்களா இந்த ஸ்டேஜ். இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணலாம். பிரியாணியோட கலரு பதம்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது சரிங்களா? எப்படி ஜம்போ பீஸில் சூப்பரான இந்த பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கடா அந்த ஜம்போ பீஸ் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆனியன்லாம் நல்லா மேலே நம்ம ப்ரௌன் பண்ணி போட்டிருந்தோம்ல,
நல்லா ரைஸ் ஃபுல் லென்த்தில் வந்திருக்கு பாருங்கள். சரிங்களா? இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், அப்படியே அழகாக பிளேட்டுக்கு மாற்றுறேன். எவ்வளோ அப்படியே சூப்பராக வந்துருக்கு பாருங்க. ஓகே, சூடான பிரியாணியோட சில்லுன்னு தயிர் பச்சடி வச்சு சர்வ் பண்ணோம்னா இந்த கிறிஸ்மஸ் உங்களுக்கு சூப்பராக போகுங்க. எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த பிரியாணி. நல்லா சாஃப்டாக கிட்ட வந்து பாருங்களேன். ரைஸ் வந்து நல்லா அப்படியே சாஃப்டாக உதிரியாக ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. பீஸும் பாருங்கள், இவ்வளோ பெரிய பீஸாக இருக்கே வெந்திருக்குமா அப்படின்லாம் பார்க்க வேண்டாம். அவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த ரைஸோடு சேர்த்து வச்சு சாப்பிட்லாங்க. நல்லா காரசாரமான பிரியாணிங்க. ஃபுல்லாக நெய் கொடுத்து பண்ணியிருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு ஸ்பெஷல் அக்கேஷனில் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பிரியாணியை ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணலாம், நம்பி செய்யலாம், நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.